seithigalukkuappal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம், நேற்று முன்தினம் எல்லாம் மிக முக்கியமான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தோம். அந்த வகையில் இன்றைய தினத்திலும் பல முக்கியமான தகவல்கள் எமது கைவசம் கிடைத்திருக்கின்றன. அவற்றையும் நாங்கள் இன்றைய நாளில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது திருகோணமலை புத்தர் சிலை நிறுவப்பட்டது தொடர்பாக சமீபத்திய சம்பவங்களை பயன்படுத்தி இனவாத அரசியலை முன்னெடுப்பதை தவிர்க்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் நாடாளுமன்றத்திலே ஒரு பகிரங்கமான வேண்டுகோளினை நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பொதுமக்களை பார்த்து முன்வைத்திருக்கின்றார். ஆனால் இதில் தான் சந்தேகம் வலுக்கின்றது, இதில் தான் ஒரு முக்கியமான விடயம் மறைந்திருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலை இருக்கின்ற போது ஒரு முக்கியமான படம் ஒன்று நாமல் ராஜபக்சவின் சமூக வலைத்தள பக்கத்திலே பார்வையிடக்கூடியதாக இருந்தது. திருகோணமலை தம்போதி ஜெயந்தி விகாரையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் கிழக்கு தம்மன்கட்டுவ அமரபுர மகா நிக்காய பிரிவின் பிரதம பீடங்களையும் வெல்கம ரஜகமா விகாரையின் பிரதம குருவுமான அம்பட்டியே சீலவன்ச திஸ்ஸ தேரர் நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை சந்தித்ததுடன் பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. திருகோணமலையில் இடம்பெற்ற சம்பவமானது அரசு தரப்பை பொறுத்தவரையில் அது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு இனவாத செயற்பாட்டினுடைய ஆரம்பம் என்று கூறப்படுகிறது. அதன் பின்னணியில் தான் இந்த சம்பவங்கள் இடம்பெற்றிருந்தன. அந்த சம்பவத்தில் அரசு புத்தர் சிலையை அகற்றி இருக்குமாக இருந்தால், இது அரசு தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் வெளியிடுகின்ற தகவல், அரசு புத்தர் சிலையை அகற்றி இருக்குமாக இருந்தால் அது 21ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு ஒரு பெரும் வலி சேர்த்திருக்கும் என்பதனால் சற்று தாமதமாக இந்த விடயத்தை கையாள இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு அரசு சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதாக இருந்தால் 21ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் என்று அஞ்சுவதாக இருந்தால் இதில் தான் மேலதிகமான சந்தேகங்கள் இருக்கின்றன. இதில் தான் பலமான சந்தேகம் இருக்கிறது. அரசு ஒரு ஆர்ப்பாட்டத்தை பார்த்து அஞ்சுவதா அல்லது ஆர்ப்பாட்டம் ஒன்று இந்த புத்தர் சிலை அகற்றுவதால் பிரமாண்டமாக ஏற்பட்டுவிடும் என்று அச்சப்படுகின்றமே என்பது ஒரு சட்டம் ஒழுங்கை நடத்தக்கூடிய நிலையில் அரசு இருக்கின்றதா என்கின்ற சந்தேகத்தை பொதுமக்கள் எழுப்புகின்றார்கள். அது ஒரு புறம் இருக்க, இந்த சம்பவங்கள் தொடர்பில் பலரும் பல கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்றைய தினம் அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் கூறிய கருத்தையே ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடிய அமைச்சர் நலிந்த ஜெயதிசவும் குறிப்பிடுகின்றார். குறித்த இடத்தில் தற்காலிக சிற்றுண்டி சாலை ஒன்றை அமைக்க செல்ல முற்பட்ட வேளையில் சில கட்டுமானங்கள் அளவுகோலின் அடிப்படையில் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. குறித்த கட்டுமானங்களை மீறியமை தொடர்பில் அந்த கட்டடத்தை இடிப்பதற்கான உத்தரவு ஒன்று வந்த நிலையிலே தான் இந்த புத்தர் சிலை அங்கு நகர்த்தப்பட்டது. இந்த புத்தர் சிலை அங்கு நகர்த்தப்பட்டதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இனவாதத்தை தூண்ட வேண்டாம் என்கிறார். அமைச்சரவை பேச்சாளர் இவ்வாறு ஒரு கூற்றை கூறுகிறார். ஆனால் இதே வேளையிலே கிழக்கில் இருக்கக்கூடிய பீடங்கள் என்று குறிப்பிடக்கூடிய இலங்கையிலே மிக முக்கியமான பீடங்களாக இருக்கக்கூடியது அஸ்கிரிய, மல்வத்த மற்றும் காமினி நிக்காய பீடங்கள் தான் மிக பிரதான பீடங்களாகவும் அரசியலின் மிக தாங்க சக்தியாகவும் இருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது நாமல் ராஜபக்சவை இவர்கள் சந்தித்த பின்னர் இந்த சம்பவத்தில் அரசு பின்வாங்குகிறது என்றால் இந்த அரசு எவ்வாறு சட்டம் ஒழுங்கை முன்கொண்டு செல்ல முடியும் என்கின்ற ஒரு கேள்வி எல்லோரிடமும் எழுகின்றது. இப்போது வரைக்கும் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு செல்லவில்லை. போலீசார் நீதிமன்றத்திலே இந்த அறிக்கைகள் தொடர்பில் தங்களுடைய நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தவில்லை. இதுவும் மக்கள் மத்தியிலே ஒரு சந்தேகமாக பார்க்கப்படுகிறது. இப்போது இன்னும் ஒரு தகவல் கிடைக்கின்றது. திருகோணமலை கடற்கரை பகுதிக்கு சென்றிருந்த போலீசார் புத்தர் சிலை விவகாரம் அதன் சேத நிலவரம் தொடர்பில் கண்டறிய கள ஆய்வு நடத்தி இருக்கின்றார்கள். இதில் உடைந்த பொருட்கள் மற்றும் கம்பி வேலிகள் தொடர்பில் பரிசீலனை செய்யப்பட்டதுடன் புத்தர் சிலை வைக்கும் போது இரவு போலீசார் அகற்ற முற்பட்ட போதும் நேற்றைய தினமும் அதே இடத்தில் புத்தர் சிலையை திருகோணமலை துறைமுகங்கள் போலீசார் நிறுவியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அந்த பகுதியில் விகாரையில் இடம்பெற்ற சேத விவரங்களை பகுப்பாய்வு செய்வதற்காக பகுப்பாய்வு திணைக்களத்துக்கு பரிசீலனை தடயவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புத்தர் சிலை சட்டத்துக்கு முரணாக அமைக்கப்பட்டது என்று கூறப்படுகிறது. அமைத்ததை அகற்றியது போது ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பில் அறிவதற்காக அரச பகுப்பாய்வு திணைக்களம் அங்கு இருப்பதாக கூறப்படுகிறது. இங்குதான் தொடர் குழப்பம் இருக்கிறது. சட்டம் ஒழுங்கை பேணுவதாக இருந்தால் நாமல் ராஜபக்ச இன்று தாக்கப்பட்ட பௌத்த துறவி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் தொடர்பில் நடவடிக்கை வேண்டும் என்று நாமல் ராஜபக்ச கூறுகிறார். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அந்த புத்த சிலை அகற்றப்பட்ட போது போலீசார் மீது வன்முறையான முறையில் நடந்து கொண்டது அங்கிருந்த பௌத்த துறவி. ஆனால் பௌத்த துறவி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பில் விசாரணை வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலே நாமல் ராஜபக்ச கூறுகின்றார். கிட்டத்தட்ட சொல்ல போனால் அரசு இந்த விடயத்தை மிக அவதானமாக கையாண்டுதா அல்லது அவதானம் நிதானம் இல்லாமல் கையாண்டுதா என்கின்ற விமர்சனம் இன்று வரைக்கும் இருக்கின்றது. ஆனால் நாமல் ராஜபக்ச தரப்பினர் இந்த விவகாரத்தை தங்களுக்கு ஆதாயமாக்க முற்பட்டிருக்கின்றார்கள். திருகோணமலை பகுதியில் இருந்த புத்த சிலை அகற்றாமல் விட்டிருந்தால் 21ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நாமல் ராஜபக்சக்கு வெற்றி அளித்திருக்கும் என்று அரசு தரப்பினுடைய தகவலாக இருக்கின்றது. இப்போது இருக்கக்கூடிய கேள்வி என்னவென்று சொன்னால், இலங்கையிலே சட்டத்துக்கு முரணாக ஒரு மதத்துறவி யாரையும் அடித்தால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது என்றால், கிறிஸ்தவ துறவிகள், இஸ்லாமிய துறவிகள், அதே போன்று இந்து மத துறவிகள் யார் அடித்தாலும் காவல்துறையினர் அல்லது படைத்தரப்பினர் மீது அடித்தால் அவர்கள் மீது சட்டம் பாயாதா என்பதையும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உறுதிப்படுத்த வேண்டும். உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கு, நல்லாட்சி காலப்பகுதியிலும் இவ்வாறுதான் நல்லாட்சி ஏற்பட்டவுடன் அனைவர் மீதும் வழக்கு, அனைவர் மீதும் விசாரணை செய்யப்பட்டு ஒரு கட்டத்திலே ரணில் விக்ரமசிங்கவின் அரசானது விசாரணைகள் விசாரணைகள் என்று சென்ற போது அன்றுதான் ராஜபக்சக்களின் கைகள் மேலோங்கியது. அன்றுதான் பொதுஜன பெரமுன என்கின்ற SLPP கட்சி உதயமாகியது. இன்று அளவுக்கு மீறிய நிதானம் அல்லது அளவுக்கு மீறிய நியாயப்படுத்துகின்ற போக்கை அனுரகுமார அரசு கூற முற்படுகிற போது நாமல் ராஜபக்ச வேகம் எடுக்கிறார். வெகு விரைவில் இது சரியாக செல்ல போகிறதா பிழையாக செல்ல போகிறதா என்பதை அரசு முடிவெடுக்க வேண்டும். நல்லாட்சி காலப்பகுதியிலே ரணில் விக்ரமசிங்கவும் மைத்திரியும் விட்ட அதே தவறை அனுரகுமார திசாநாயக்கவும் விடுவாராக இருந்தால் இந்த நாட்டை, தந்தை செல்வா கூறியது தமிழினத்தை, இப்போது அதனை மாறி சொல்லுகிறோம், இந்த நாட்டை கடவுளாலும் காப்பாற்ற முடியாது. நீங்கள் துணிந்து ஒரு முடிவை எடுக்க வேண்டுமாக இருந்தால் விசாரணைகள் கைதுகளை துரிதப்படுத்துங்கள். தாஜுதீன் விவகாரம் என்று முஜிபுல் ரஹ்மான் நாடாளுமன்றத்திலே வடிவாக கேட்டிருக்கிறார். தாஜுதீன் விவகாரம் மற்றும் எக்லியகொட விவகாரம், சாரா புலோஸ்தினி விவகாரம், ஈஸ்டர் தாக்குதல் இவற்றையெல்லாம் வைத்துக் கொண்டு கைது நடவடிக்கைகளை செய்யாமல் ஒரு பிள்ளையானை மட்டும் கைது செய்து கொண்டு ஈஸ்டர் தாக்குதலின் சூத்திரதாரி கைது கைது என்பதெல்லாம் நீங்கள் கையால் ஆகாத அரசாக இருக்க போகிறீர்களா அல்லது ஒரு திராணியுள்ள அரசாக வேலை செய்ய போகிறீர்களா என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். 21ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்தை கண்டு அஞ்சுகின்ற அரசென்றால் நீங்கள் இந்த ஆட்சி கட்டிலில் இருப்பதற்கு தகுதியானவர்களா என்பதை நீங்களே ஒரு முறை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்று பொதுமக்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். பொதுமக்கள் ஆங்காங்கே பேசுகின்ற விடயத்தை தான் நாங்கள் இங்கு ஒட்டுமொத்தமாக பேசுகிறோம். இது இவ்வாறு இருக்கின்ற போது அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் அவர்கள் ஒரு காணொலியை வெளியிடுகிறார்.
நாங்கள் ராஜபக்ச பிரிவைச் சேர்ந்தவர்கள். ராஜபக்ச பீடத்தின் மூலம் இந்த காவி உடையை தரித்தவர்கள் நாம். ராஜபக்சவுடன் ராஜபக்சக்களுக்காக செல்பவர்கள் நாம். அதுவே மெய்யான சிங்கள இரத்தமுடையவர்கள் என்பதை சொல்வதற்கு அஞ்ச மாட்டோம். இந்த விடயத்தை மகா சங்கத்தினர் எங்களுக்கு அடிக்கும் மத சார்பற்றவர்கள் எல்லோரும் இதனை புரிந்து கொள்வது பற்றி நாங்கள் கவலைப்பட போவதில்லை. எம்மீது விமர்சன கணைகளை தொடுக்கும் மத சார்பற்றவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சிங்கள பௌத்த உரிமைகளை பாதுகாப்பதற்காக குரல் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு நபர் பின்னாடியும் நாம் செல்வதற்கு அஞ்சப்போவதில்லை. ராஜபக்ஷ அல்ல, அது வேறு யாராக இருந்தாலும் அவருக்கு துதி பாடுவதற்கு நாம் பின்னிற்க போவதில்லை. பௌத்த சிங்கள கௌரவமிக்க வரலாற்றை பாதுகாத்துக் கொள்வதற்காக நாம் அதனை செய்வோம்.
மிக பெரும் இனவாதம் கதைக்கக்கூடியவர் தான் அம்பிட்டிய சுமணரட்ன தேரர். அவர் நாமல் ராஜபக்சவை நேற்றைய தினம் சந்தித்தார். அது மட்டுமல்லாது அவர் ஒரு காணொலியை வெளியிடுகின்றார். நாங்கள் ராஜபக்ச அணியை சேர்ந்தவர்கள், ராஜபக்ச பீடத்தை சேர்ந்தவர்கள் என்கின்றார். அப்படி ஒரு பீடம் இலங்கையில் இல்லை.
இவ்வாறு ராஜபக்சவுக்காகவே நாங்கள் காவி உடை அணிந்தவர்கள் அவர் என்ன சொல்கிறார் என்பதை நீங்கள் கேட்டு பாருங்கள். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் இவர்கள் அனைவருடைய நிலைப்பாடும் என்னவாக இருக்கிறது என்று. அது மட்டுமல்லாது இவர்களுடைய நிலைப்பாடுகளை கடந்து இவர்களுக்கு தெரியும் அரசை இந்த பௌத்த மதத்தை வைத்துக் கொண்டு மிரட்ட முடியும் என்று அதில் அவர்கள் கச்சிதமாக செய்திருக்கிறார்கள் என்றுதான் இங்கு கூற வேண்டி இருக்கின்றது. இப்போது பார்க்கின்ற போது ஒட்டுமொத்தத்தில் இந்த அரசினுடைய செயற்பாடுகள் மிக ஆபத்தான கட்டத்தை அடைந்திருக்கின்றது. அதற்கு மேலதிகமாக புத்தர் சிலை நிறுவப்பட்டதிலிருந்து நேற்று நள்ளிரவு 12 வரை தொடர்பில் ஒரு புலனாய்வு செய்தி கூட அரசு தரப்புக்கு கிடைத்திருப்பதாக கூறப்படுகிறது. 21ஆம் தேதி பேரணியில் இந்த புத்தர் சிலை அகற்றாது விட்டிருந்தால் 1000க்கும் மேற்பட்ட பௌத்த துறவிகள் படையெடுத்து ஒரு பெரும் அரசுக்கு எதிரான போராட்டத்தை நகர்த்த தயாராகி இருந்த நிலையில்தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக இன்னும் ஒரு கதை கூறப்படுகிறது. எமக்கு எதுவும் தெரியாது. ஒரு நாட்டின் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் அவர்கள் யார் மீதென்றாலும் நடவடிக்கை எடுத்துத்தான் ஆக வேண்டும். போராட்டத்தோடே வாழ்ந்தவர்கள், போராட்டத்திலே பழக்கப்பட்டவர்கள், போராட்டத்தையே வாழ்க்கையாக கொண்டவர்கள் ஒரு போராட்டத்தை பார்த்து அஞ்சுகிறார்கள் என்றால் எல்லோருக்கும் பெரும் அச்சுறுத்தல் என்பதை விட எல்லோருக்கும் பெரும் வியப்பாகவும் வேடிக்கையாகவும் இருக்கின்றது இந்த அரசினுடைய நிலைப்பாடு. இவை இப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே மிக முக்கியமான ஒரு கருத்தை கூறியிருந்தார் சாணக்கியன் அவர்கள். எதிரணியிலே இருக்கக்கூடிய யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரஜீவன் வாருங்கள், இளங்குமரன் வாருங்கள், அதே போன்று அருண் ஹேமச்சந்திரா தமிழரசு கட்சியோடு வாருங்கள் என்றெல்லாம் கூறியிருந்தார். அதில் மிக முக்கியமான ஒரு தகவல் இருக்கின்றது. இந்த அரசினுடைய போக்குகள் இன்னும் 1-2 அளவுக்கு அதிகமாக செல்லுமாக இருந்தால் அரசில் இருக்கக்கூடிய சாணக்கியன் கூறியது போன்று அல்லது சாணக்கியன் எதிர்பார்ப்பது போன்று சாணக்கியனாக சுமந்திரன் தரப்போடு மிக நெருக்கமாக பழகக்கூடிய ஒரு தேசிய மக்கள் சக்தி NPP-யினுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வெகு விரைவில் NPP-இலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவரோடு ஒரு பெருமெண்ணிக்கையாலான உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களும் அரசினுடைய செயற்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது, அரசினுடைய செயற்பாடு எமக்கு அதிருப்தி அளிக்கிறது, நாங்கள் சுயாதீனமாக செயற்பட போகிறோம் என்று அவர்கள் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகளவில் இருப்பதாக கூறப்படுகிறது. அதனை அடிப்படையாக வைத்துத்தான், அந்த அடிப்படையில் தான் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே சாணக்கியன் அவர்கள் மிக தெளிவாக அந்த கருத்தை ஒரு பொதுவான ஒரு கருத்தாக வெளிப்படுத்தி இருந்தார். வெகு விரைவில் அதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் கடந்த வெள்ளிக்கிழமை தேசிய மக்கள் சக்தி அல்ல JVP கட்சியினுடைய அரசியல் குழு உறுப்பினர்களால் கலந்துரையாடலுக்கு அழைக்கப்பட்டு சில விடயங்கள் தொடர்பில் அவருக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. சமூக வலைத்தளங்களை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், எவ்வாறான செயற்பாடுகள் பொதுமக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும், சர்ச்சைக்குரிய விவகாரங்களை பேச வேண்டாம் என்றெல்லாம் சில விடயங்களை அவருக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதற்கும் அப்பால் அவரோடு சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை வடமாகாணத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு சாணக்கியன் கூறியது போன்றும் அல்லது சாணக்கியனோடு இருக்கக்கூடியவர்கள் இப்போதே வேலையை ஆரம்பித்து விட்டார்கள். அதற்கு அயல் நாடு ஒன்றும் ஒரு கடும் தீவிரத்தன்மையோடு செயற்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த அரசு செயற்பாடுகளை கண்டித்து அந்த அரசில் இருக்கக்கூடிய வடக்கில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் வெளியேறுகிறார்கள் என்கின்ற செய்தியை பெரிய செய்தியாக்குவதற்கு ஒரு முயற்சி ஒன்று இடம்பெற்று வருகிறது. இதனையும் கூறி வைக்க விரும்புகிறோம். அந்த சம்பவம் வெகு விரைவில் இடம்பெறலாம். அந்த குறித்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தெரிந்திருக்கும் யார் கடந்த வெள்ளிக்கிழமை அழைக்கப்பட்டு அறிவுறுத்தப்பட்டோம் என்று. கதைக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிந்திருக்கும் யார் வெளியேறப் போகிறோம் என்று. யார் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் இப்போது சாணக்கியன் கூறியது போன்று சாணக்கியன் தரப்போடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று புரிந்திருக்கும். எனவே வெகு விரைவில் அரசுக்கு ஒரு பெரும் நெருக்கடி ஒன்று வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு என்பிபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியேறுவதனூடாக வெளிப்படுத்தப்பட போகிறது. அவர் அங்கிருந்து வெளியேறுகின்ற அதே நேரம் அவர் வரப்போகின்ற வடமாகாண சபை தேர்தலில் தமிழரசு கட்சியின் சார்பில் ஒரு வேட்பாளராக நிறுத்தப்பட்டு அரசுக்கு எதிரான ஒரு பிரச்சார பீரங்கியாக தமிழரசு கட்சி பயன்படுத்துவதற்கான திரைமறைவு பேச்சுவார்த்தைகளும் ஆரம்பிக்கப்பட்டு விட்டதாக யாழ்ப்பாண தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது அந்த குழுக்களிலே உரையாடப்படுகின்ற விடயங்களிலே அவர்கள் மிக நெருக்கமான கருத்துக்களையும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே சாணக்கியன் கூறியது சாதாரணமான கருத்தல்ல, அது அரசுக்கு பெரும் தலைவலியை கொடுக்க போகிறது. வெகு விரைவில் இந்த அரசு ஒரு பெரும் அச்சுறுத்தலை சந்திக்க போகிறது என்பது மட்டும்தான் உண்மை. NPPயை கூட தமிழரசு கட்சி தூக்க போகிறது. அந்த அந்த குறித்த உறுப்பினர் கடந்த காலங்களில் தமிழரசு கட்சியின் விசுவாசியாகவும் அந்த கட்சியினுடைய பதில் செயலாளரின் கொத்தடிமையாகவும் தான் இருந்தவர். இது தெரியாமல் அழைத்த NPPக்கு விரைவிலேயே அவர் பதில் சொல்லிவிட்டு செல்ல போகிறார். அது ஒரு நெருக்கடியாக இருக்க போகிறது. இது ஒரு புறம் இருக்க, இந்த புத்தர் சிலை விவகாரத்தில் ஒரு பெரும் நெருக்கடியை அரசு சந்திப்பதாக கூறினாலும் கூட அரசு எல்லோரும் இலங்கையர் என்று சிந்திப்பதற்கு முடியாமல் இருக்கிறது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க நூலிழையில் தப்பி இருக்கிறார் என்றுதான் எல்லோரும் கூறுகிறார்கள். ஏனென்று சொன்னால் அனுரகுமார திசாநாயக்க புத்தர் சிலையை எடுத்தாலும் பிரச்சனை, எடுக்காவிட்டாலும் பிரச்சனை, எடுத்தால் பிரச்சனை பரவாயில்லை, தமிழ் மக்களுடைய வாக்கு அவருக்கு தேவையில்லை என்பார்கள். எனவே சிங்கள மக்களை திருப்திப்படுத்துகின்ற வகையில் தான் இந்த ஆட்சி இருக்க வேண்டும் என்பதில் மூன்று மிக முக்கிய மகாநாயக்க பீடங்களும் அனுரகுமாரவுக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படி இருந்ததோ, இலங்கையை பொறுத்தவரையில் தமிழ் பேசும் மக்கள் என்பது ஆட்சியிலும் முக்கியமில்லை, நாட்டிலும் முக்கியமில்லை என்கின்ற செய்தி வெட்ட வெளிச்சமாக கூறப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எனவே இது தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இனவாதத்தை பரப்ப வேண்டாம், நல்ல கருத்துக்களை கூறுகிறார். ஆனாலும் கூட இதில் இருக்கக்கூடிய மேலதிக செய்தி என்னவென்று சொன்னால், இனவாதம் கூற வேண்டாம் என்று கூறினாலும் கூட ஒரு மக்கள், அதாவது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய இனம், தமிழ் பேசும் தேசிய இனம் தொடர்ச்சியாக பாதிக்கப்படுவது தொடர்பில் அரசு வாய் திறக்கவில்லை என்பது எல்லோருடைய ஆதங்கமாகவும் இருக்கிறது.
பொறுத்திருந்து எல்லோரும் எதிர்பார்ப்பது போன்று நாமும் எதிர்பார்த்திருப்போம். யார் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர், யார் தமிழரசு கட்சியோடு தொடர்பில் இருக்கக்கூடிய NPP நாடாளுமன்ற உறுப்பினர், யார் மீது கடந்த வெள்ளிக்கிழமை JVPயினுடைய மத்திய குழு அல்லது JVPயினுடைய அரசியல் குழு அழைத்து கடுமையான உத்தரவுகளையும் கடுமையான சில விடயங்களையும் வலியுறுத்தியது, அது அந்த யார் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்? நீங்களே பின்னூட்டங்களிலே கூறி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யலாம். எது எவ்வாறு இருந்தாலும் இந்த ஆட்சியை ஒரு நிலைகுலைய வைக்க வேண்டும் என்பதில் சில நாடுகள் கூட கடும் பிரயத்தனத்தோடு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்று கோட்டாபாய ராஜபக்சவை யார் ஜனாதிபதியாக்கினார்களோ அவர்கள் நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்து விட்டார்கள். அதன் ஆரம்ப புள்ளியாகத்தான் இப்போது tamil கட்சிகளையும் அவர்களோடு இணைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். சஜித் பிரேமதாச ஜனாதிபதியாக்குவதில் பயனில்லை என்ற முடிவெடுத்த பின்னர் இப்போது நாமல் ராஜபக்சவை நோக்கி இந்த அரசியல் நகர்த்தப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம், நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியாகிறாரா அல்லது அனுரகுமாரவின் வேகம் குறைகிற போது நாமல் தரப்பினுடைய வேகம் அதிகரித்து மீண்டும் ஒரு ஆட்சி மாற்றம் இலங்கையில் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? எம்மை பொறுத்தவரையில் ஒரு செய்திதான் அனுபவமாக இருக்கிறது. விசாரணைகள் அல்லது அவை தொடர்பிலான முன்னெடுக்கப்படுகிற நடவடிக்கைகளில் மந்தகதி ஏற்படுமாக இருந்தால் அது அந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு பாதிப்பாகவும் குற்றம் செய்தவர்களுக்கு பலமாகவும் அமைந்துவிடும். அந்த குற்றம் செய்தவர்களுக்கு ஒரு பலமான வாய்ப்புகளை அனுரகுமார வழங்குகிறாரா என்கின்ற சந்தேகம் எல்லோரிடம் இருக்கிறது. இந்த விடயங்களோடு எதிர்வருகின்ற நாட்கள் எப்படி கடந்து செல்ல போகிறன, 21ஆம் தேதிக்கு முன்னர் இன்னும் என்ன என்ன சம்பவங்கள் இலங்கையில் நிகழ்ந்தேறப் போகிறது, இலங்கையின் அரச புலனாய்வுத்துறை என்ன தகவல்களோடு காத்திருக்கிறார்கள் என்கின்ற தகவல்களையும் இனி வருகின்ற செய்திகளில் கூறலாம் என்று நீங்கள் நேற்று எதிர்பார்த்திருந்த யார் அந்த மாற்றத்தின் காரணம், யார் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர், இன்று என்ன சொல்ல போகிறீர்கள் என்றீர்கள், அதனை இன்று கூறியிருக்கிறோம். இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.